Hi all, welcome to Enter for Fun channel. This is Murugan and she is Lakshmi Sampath.
வணக்கம்.
இன்றைக்கி சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு நிகழ்ச்சியில் என்ன பண்ண போகிறோம்?
payaru dosa எப்படி பண்ணுறதுன்னு பாரு
payaru dosa
பார்க்கலாமா?
சாப்ட்டா ஜோரு. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு payaru dosa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: புழுங்கல் அரிசி, பாயில்டு ரைஸ் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த கப்பில் பயறு இது வந்து இதில் அரை கப் எடுத்துக்கணும். இந்த இந்த கப்பில் ஒரு கப் அரிசினா இந்த கப்பில் அரை கப்புக்கு பயறு எடுத்துக்கணும். ஒரு ஆறு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி ஜிஞ்சர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருளையும் இந்த பயரையும் தனித்தனியாக ஒரு ஆறு மணி நேரம் ஊற வைக்கிறோம்.
அரிசி
Six hours to be soaked. ஆறு மணி நேரம் தனித்தனியாக ஊற வச்சுட்டு தோசை மாவு பதத்துக்கு முதல்ல அரிசியை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பயறு தனியாக அரைச்சி, அரைக்கும் பொழுது அது நீங்கள் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம், பேஸ்ட் ஆன் your quantity. அரைக்கும் போது இந்த பச்சை மிளகா, இந்த இஞ்சி, இஞ்சிக்கு வந்து தோல் சீவ மறந்து போயிடாதீங்க. தோலை சீவி நல்லா கழுவி இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு, புழுங்கலரிசி, பயறு எல்லாத்தையும் அரைச்சி ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுட்டிங்கன்னா, ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் ஊற வைக்கிறீங்க and three hours leave it aside. அரைச்சிட்ட அப்புறம் அப்போ வந்து உங்களுக்கு அது நல்லா பொங்கி வந்திருக்கும். அரைக்கும்போது ஒரு சிட்டிக்கை பெருங்காயமும் போட்டு அரைங்க. என்னென்ன போட்டு அரைக்கிறோம்? புழுங்கலரிசி, இஞ்சி, ஜிஞ்சர், பச்சை மிளகா, க்ரீன் சில்லி, பயறு, சால்ட் அண்ட் ஹிஞ்ச் பெருங்காயம், இதெல்லாம் போட்டு அரைச்சி ஒரு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த மாவு பொங்கி வந்திருக்கும். அது வந்து தோசை வ பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக மெலிசாக அழகாக வரும். இப்போ அரைச்சிட்டு வரேன். அரைச்சி ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த மாதிரி புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம்மளோட வாசனைக்கு தகுந்த மாதிரி. எதுவுமே இல்லைன்னா வெறும் அரைச்சி வச்ச மாவே உபயோகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி வந்தீங்கன்னா அது பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இப்போ வந்து இது ரொம்ப கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கலாம். பொங்கி வந்திருக்கு இல்லையா, அதனால் ரொம்ப கெட்டியாக இருக்குது. நம்ம தோசை மாவு பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க, இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்களா ஃப்ரீ ஃப்ளோவாக இருக்குது. இப்போது தோசை கல் போட்டிருக்கேன். தோ கல் சூடாகட்டும்.
Payaru dosa பண்ணுறோம். எங்களோட வீடியோஸ் நிறைய பார்த்துட்ருக்கீங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க, நிறைய என்கரேஜிங்காக இருக்குது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க, தொடர்ந்து கமெண்ட்ஸ் போடுங்க. வேறு நிறைய வெரைட்டி ஆஃப் வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம், எல்லாத்தையும் பாருங்கள். இன்னும் வேறு ஏதாவது உங்களுக்கு தேவை இருந்தால் அதை சொன்னீங்கன்னா அதுக்காகவும் வீடியோ பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஸோ enter for fun சேனலை என்ஜாய் பண்ணுங்கள். உளுந்து குளுமை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க பயரும் குளுமை அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஆனால் பயிரில் வந்து ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிறதுனால அது வந்து பேலன்ஸ் ஆகிடும். நிறைய இப்போ கடைகளில் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் வந்து முளைக்கட்டி அப்படியே விற்கிறாங்க, அப்படியே வாங்கி சாப்பிட்றாங்க. ஸோ அது சாப்பிட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி பயிர் தோசைக்கு உபயோகப்படுத்தி நிறைய சேர்த்துக்கோங்க, நிறைய தானிய வகைகள் சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இது வந்து முதல்ல எண்ணெய் விட்டு இதை நான் கொஞ்சம் கல் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறேன். அஃப்கோர்ஸ் இது எல்லாருமே பண்ணுற விஷயந்தான், ஒன்றும் இல்லை, ஒரு கட்டை வச்சுட்டு அந்த இதை தடவிக்கிறேன். முதல் தோசைக்கு அந்த மாதிரி பண்ணினோன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தேவையில்லை. இப்படி ஊற்றிட்டு க்ரீன் சில்லிஸ் பச்சை மிளகா இருக்குல்ல, அதை கொஞ்சம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அது இப்படி ஒன்று ரெண்டு தூவுங்க. அப்புறம் சுற்றியோரம் எண்ணெய் விட்டு நார்மலாக நீங்கள் தோசை எப்படி சுடுவீங்களோ அந்த மாதிரி சுட்டு எடுத்துட வேண்டியது தான். க்ரீன் சில்லிஸ் பார்த்து பயந்து போயிடாதீங்க, அது வெந்துடும். அதனால் உங்களுக்கு உடம்புக்கு ஒன்றும் பாதிப்பு இருக்காது. என்னடா பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி போட்டு தோசை சுடுறாங்க இவங்க, பச்சை மிளகாய் போட்டு அரைக்கவும் அரைச்சாங்க இதுவும் சுடுறாங்கன்னா பயிர் வந்து கொஞ்சம் சப்புன்னு இருக்கும். அதனால் அதுக்கு வந்து ஒரு காரம் ஆட் பண்ணணுன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். வேகட்டும், நல்ல வாசனை வருதுங்க. கொத்தமல்லிலாம் போட்டிருக்கோம்ல, நீங்கள் வேணும்னா இந்த கொத்தமல்லி புதினா இதவையும் வந்து நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சு இது மேலே இப்படி தூவலாம். அதுவும் ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்படி திருப்பி போட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் விடுங்க. பொதுவாக எந்த எந்த தோசையாக இருந்தாலும் அது நீங்கள் அரிசி உளுந்தும் போட்டு அரைக்கிறதா இருந்தாலும் சரி, கோதுமை தோசை, payaru dosai, நிறைய இன்னும் சிறுதானியங்கள் எல்லாம் விதவிதமாக தோசை சுடலாம். கேழ்வரகு தோசை, அந்த கம்பு தோசை, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ எந்த தோசை சுடுறதா இருந்தாலும் அவங்கவுங்க சாப்பிட்றவங்க விருப்பம் தான். நல்லா மொறு மொறுன்னு சில பேர் எதிர்பார்ப்பாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் கனமாக சாஃப்டாக மெத்துன்னு இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. சில பேருக்கு கரெக்டு பக்குவத்தில் இருக்கணும், ரொம்ப மொறு மொறுன்னு இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அவங்கவுங்க வீட்டில் யார் எப்படி விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி தோசை வார்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு தோசைக்கு நாலு தோசை எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. வெந்துருச்சு பாருங்கள் உங்கள் பச்சை மிளகா கூட. நான் வந்து இப்போது இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டு இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு எடுக்கிறேன். ஸோ இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த ஒரு கப்பு அரு அரிசி அரை கப்பு பயறு இது போட்டால் ஸோ இந்த அளவுக்கான தோசை வந்து ஒரு பத்து தோசை சுட முடியும். அளவுக்காக சொல்கிறேன். ஸோ நீங்கள் எத்தனை பேர் இருப்பீங்க, எவ்வளோ சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா தூவ வேண்டாம்னா கொத்தமல்லி கருவேப்பிலை தூவிக்கலாம். அவ்வளோதான், payaru dosa ரெடி. ஃபஸ்ட்டு தரம் மட்டும்தான் அந்த மாதிரி எண்ணெய் இது பண்ணி பண்ணணும். அடுத்தடுத்த தோசை அப்படியே போட்டிங்கன்னா அப்படியே வந்துடும். ஸோ இந்த தோசை உங்களுக்காக நான் மெலிசா தேய்ச்சிருக்கேன். எஸ், ரெடி நம்மளோட தோசை. payaru dosa ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தக்காளி சட்னி. அப்போ தான் இது வந்து இந்த பச்சை கலர் தோசைக்கு ரெட் கலர் சட்னி நல்லாயிருக்கும். அது இன்னும் கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். Murugan சாப்பிட்டு பாருங்கள், payaru dosa வித் தக்காளி சட்னி.
தக்காளி சட்னி இப்போ தோசைலாம் ஓகே, பச்சை மிளகா
என்ஜாய் பண்ணுங்கள். பச்சை மிளகா நல்லா வந்துருச்சு, பயப்படாமல் தைரியமாக சாப்பிடுங்க.
ம் சூப்பராக இருக்குது.
சரியா இருக்கா?
ஆ மசாலா
சட்னியோட கூட
சட்னி நல்லா ஆப்டாக இருக்குது. ஸோ சூப்பர். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களோட சேனலில் வேறு என்ன டிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஆனால் கண்டிப்பாக மறக்காமல் வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்க.
அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணினீங்கன்னா எங்கள் சேனலோட எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும், என்ஜாய் பண்ண முடியும்.